ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, ஸோ நம்ம இப்போது ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இப்போது வர ஃப்ரைடே, இந்த ஃப்ரைடே டுவெண்ட்டி தேர்டுக்கு நம்ம படம் வருது. நீங்கள் எல்லாரும் எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வராதீங்க. நீங்கள் எல்லாம் கம் வித் ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இதில் மோகன் சார் பண்ணியிருக்காங்களா, நான் பண்ணியிருக்காங்களா, ரிச்சர்ட் சார் பண்ணியிருக்காங்களா, எதுவுமே பார்க்காம ஒரு பீரியட் படம் வந்து பார்க்குற மாதிரி வந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். உங்களை எல்லாரையும் நான் தியேட்டர்ஸில் பார்க்குறேன். Thank you.
அவங்க உங்க எல்லாரையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க பெங்களூருக்கு. அதை என்கிட்ட சொன்னாங்க. குறைஞ்சது பத்து ரசிகர்களையாவது நாங்க வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுவேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், படம் பார்த்து டிக்கெட்டோட
ஆமாம்
படம் பார்த்துட்டு நீங்க அதுக்கான ப்ரூஃப் அவங்க அனுப்புங்க. அவங்க வீட்டில் போய் நீங்க பிரமாதமான ஒரு லஞ்சோ டின்னரோ சாப்பிடலாம்.
ஆமாம், நீங்கள் எல்லாரும் படம் பார்த்துட்டு நான் எங்களை எல்லாரும் டேக் பண்ணுங்க. யாரை டேக் பண்ணுறீங்களோ அவங்கள என்ன என்னோட வீட்டில் கூப்பிட்டு லஞ்ச். ஓகே, சாரோட வீட்லேயும்.
பார்த்தீங்களா, இப்படி தான் ஒரு டீம் வச்சுட்டு நான் வந்து இவ்வளோ பெரிய படம் பண்ணியிருக்கேன். So Richard sir, so thank you எல்லாருக்கும். மறுபடியும் சொல்கிறோம், ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய ஒரு படம். இந்த வரலாறை நீங்கள் எல்லாம் போய் தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக இது நம்மளோட வரலாறு, நம்ம மண்ணோட வரலாறு, நம்ம முன்னோர்களோட வரலாறு. போங்க, குடும்பத்தோட படம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு நாளைக்கு தேட்டர் லிஸ்ட் வந்துடும், புக்கிங்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகும். போய் எல்லாம் தேட்டரில் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. நான் மறுபடியும் ஒரு லைவ் உங்கள் கூட வியாழக்கிழமை வரேன். கண்டிப்பாக எல்லோரும் மீட் பண்ணலாம். Thank you, thank you, thank you.
Thank you, bye
Thank you, thank you, bye.
bye.
Live.
ஒரு டூ மினிட்ஸ் ஆகும், ஒரு பத்து பேர் லைவ் வருவாங்க, அப்புறம் தான் கூப்பிட்டு வரோம்.
அது வரைக்கும் சிரிச்ச முகத்தோடயே இருக்கணும்.
ஆமாம்,
ஏய், நம்பர் வாங்கி நீ நடுவில் பாப்பா.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து திரௌபதி டூ படத்தோட ப்ரமோஷன் மீட் நடந்துட்டுருக்கு. ஸோ காலையிலேருந்து நான் என்னோடய team Natti sir, Richard sir and heroine Rakshana madam எல்லோரும் பேசிகிட்ருக்கோம். ஸோ எல்லோரும் இருக்காங்க இங்கே. ஸோ உங்கள் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவாங்க. நம்ம படம் இந்த ஃப்ரைடே இருபத்தி மூணாம் தேதி திரையரங்குகள் வெளியாகுது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நிறைய ப்ரமோஷன்ஸ் பார்த்துருக்கீங்க, சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நட்டி சார் உங்கள் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவார், பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் நட்ராஜ் பேசுகிறேன். எங்களுக்கு போன படம் பகாசுரனுக்கு உங்களுக்கு நீங்கள் கொடுத்த பெரிய ஆதரவுக்கு வந்து மிக்க நன்றி. அதே மிக்க நன்றி. அதே மாதிரி வந்து இந்த இருபத்தி மூணாம் தேதி வந்து நம்ம படம் திரௌபதி டூ ரிலீஸ் ஆகுது. இது வந்து ஒரு வரலாறு. இது நம்ம மக்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான வரலாறு. அண்ட் இதில் நான் வல்லாள மகாராஜாவை நடிச்சிருக்கேன். வல்லாள மகாராஜாங்க ஒரு மிகச்சிறந்த சிவபக்தர். அது நம்ம முன்னோர்கள் நமக்காக இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்யக்கூட வந்து தயங்காமல் பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அந்த வரலாறுலாம் உங்களுக்கு இந்த படத்தின் மூலமாக உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் எல்லாரும் இருபத்தி மூணாம் தேதி தியேட்டரில் ஃபேமிலியோட வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியணும். தெரியாத இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபில்ம் நிறையா ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு இது மாதிரி தெரியாத வரலாறை வந்து படமாக அமைக்கிறதுக்கு வந்து பெரிய வாய்ப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் மோகன்ஜி, அந்த cameraman Philip sir, Ghibran sir, and எங்கள் ஆர்ட் டைரக்டர் சார், எங்கள் எடிட்டர் சார் எல்லாருமே வந்து மிக அருமையான ஒரு உழைப்பை உழைச்சிருக்காங்க. அண்ட் உங்கள் எல்லாரையும் அது திருப்திப்படுத்தும்னு நான் ரொம்ப நம்புகிறேன். இருபத்தி மூணாம் தேதி வந்து இந்த படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் வந்து தியேட்டரில் இந்த படத்தை பாருங்கள். ரொம்ப நன்றி. ஒரு நிமிஷம், ஸ்லோ கனெக்ஷன் சொல்றேன், என்னது?
ஆனால் பரவாயில்ல பரவாயில்ல போயிடும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஆ போயிடும் போயிடும்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம்.
Mic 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 mic.
நான் உங்கள் ரிச்சர்ட் ரிஷி. இப்போதைக்கு இந்த படத்தில் வீரசிம்ம காடவராயன். ஸோ வர இருபத்தி மூணாம் தேதி this Friday திரௌபதி two. எப்படி உங்களுக்கு திரௌபதி ஒன் பிடிச்சிருந்ததோ அதே மாதிரி திரௌபதி டூவும் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். தியேட்டருக்கு போங்க, ஃபேமிலியோட பாருங்கள், கண்டிப்பாக ஃபேமிலியோட பாருங்கள். நிறைய கண்டென்ட் உங்களுக்கு அதில் காத்துட்டு இருக்கு. ஆஹ் நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் இருக்குது. இந்த கதையை வந்து வேற கட்டத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போங்க. உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் சீக்கிரமாக நானும் மோகன் டைரக்டரும் உங்கள் ஊரில் இருக்கிற லோக்கல் தியேட்டர்ஸ்க்கு வந்து உங்களெல்லாம் சந்திக்க ட்ரை பண்ணுறோம். See you soon. Wish me and wish wishes all the best. நன்றி. சீக்கிரம் பார்ப்போம். ஒரு நிமிஷம் ஹீரோயின்ட்ட கொடுக்குறேன், திரௌபதி தேவி கிட்ட.